வாடிக்கையாளர்கள் அதிக பயன் பெறும் விதமாக பழைய தங்க நகைகளை மாற்றும் புதிய திட்டத்தை தனிஷ்க் நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. பண்டிகை கால திட்டமாக கிராம் ஒன்றுக்கு ரூபாய் அறுநூறு வரை தள்ளுபடியுடன் ஏராளமான சலுகைகள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்க உள்ளதாக தனிஷ்க் நிறுவனத்தினர் கோவையில் தெரிவித்துள்ளனர். டாடா குழுமத்தின் ஒரு அங்கமான தனிஷ்க் இந்தியாவில் அதிக நம்பிக்கைக்குரிய ஆபரண பிராண்டாக திகழும் நிலையில் பழைய தங்க நகைகளை புதிய நகைகளாக மாற்றும் இந்நாட்டின் மிகப்பெரிய இயக்கத்தை தொடங்கி தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஒப்பணக்கார வீதியில் உள்ள தனிஷ்க் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் நிறுவன வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தனிஷ்க் நிறுவனத்தின் ஏரியா வர்த்தக மேலாளர்கள் நவீன்குமார், சந்திரசேகர் மற்றும் சிவரஞ்சனி ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். இந்திய நாட்டில் வசிக்கும் பொதுமக்களின் இல்லங்களில் மட்டும் சுமார் இருபத்தைந்தாயிரம் டன்கள் தங்கம் இருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கும் நிலையில் அந்த பிரமாண்டமான சொத்தும் வளமும் பெரும்பாலான நேரங்களில் வீடுகளுக்குள்ளேயே வேறு ஆதாய பலன்களை வழங்காமல் பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவற்றை சந்தையில் கொண்டு வந்து மாற்றி வர்த்தகம் நடைபெறும் பட்சத்தில் இந்தியாவில் தங்கத்தின் தேவை கணிசமாக குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவித்தனர். இதனால் தங்கத்தை இறக்குமதி செய்வதில் ஏற்படும் செலவு குறைவதால் நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தும் நோக்கத்தில் இந்த புதிய திட்டத்தை தனிஷ்க் நிறுவனம் முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்தனர். மேலும் பண்டிகை கால சலுகையாக அக்டோபர் இருபத்தோராம் தேதி வரை தனிஷ்க் நிறுவனத்தில் தங்க நகை வாங்குபவர்களுக்கு கிராம் ஒன்றுக்கு அறுநூறு ரூபாய் வரை சிறப்பு தள்ளுபடி வழங்க உள்ளதாகவும் குறிப்பிட்டனர். மேலும் நாளுக்கு நாள் தங்கம் விலை உயர்ந்து வருவதால் வாடிக்கையாளர்களின் நலன் கருதி இருபத்தைந்து சதவீத தொகையுடன் முன்பதிவு செய்தால் நகை வாங்கும் போது விலை அதிகமாக இருந்தாலும் முன்பதிவின் அடிப்படையில் குறைந்த விலை அட்டவணையில் மதிப்பீடு செய்யப்பட்டு புதிய நகை வழங்குவதாக தெரிவித்தனர். புதிதாக அறிமுகம் ஆகியுள்ள அகல்யம் நகை கலெக்ஷன்கள் வாடிக்கையாளர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருவதாகவும் தனிஷ்க் நிறுவனத்தின் இந்த புதிய சலுகைகளை வாடிக்கையாளர்கள் நல்ல வாய்ப்பா.
வணக்கம். நம்ம தனிஷ்க்கு சார்பாக ஒரு புதிய எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயின் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ நம்மளுடைய கிரிக்கெட் மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் வச்சு ஒரு புது கேம்பெயின் வந்து நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெஸ்டிவல் பீரியடுக்காக தீபாவளி வரைக்கும் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இதில் என்ன இதனுடைய எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயினோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வெளிநாட்டில் இருந்தால் இறக்குமதி பண்ணுறோம். ஸோ நமக்கு தேவையான கோல்டு அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுஸ் ஹோல்டில் ப்ளஸ் நம்மளோட பேங்க் லாக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பொறுத்தளவுக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் டன்னுக்கு மேலே வந்து கோல்டு வந்து அப்படியே இருக்குது, பழைய கோல்டாக இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க, சிலது யூஸ் பண்ணாமல் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வெளியே எடுத்துகிட்டு வரணும். ரெண்டாவது ஒரு சுயசார்பு இந்தியாவை உருவாக்கணும், அந்த எக்ஸ்போர்ட் டிபெண்டன்சியை குறைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா.